அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ எல்லோரையும் சந்தித்துதானே ஆக வேண்டும். நல்லதும் கெட்டதும், நல்லவர்களும் கெட்டவர்களும் கலந்ததுதான் இந்த உலகம். இதில் அனைத்தையும் எதிர்கொள்ள வேண்டுமென்றால் உன்னுடைய மனதில் தைரியமும் பக்குவமும் இருந்தாலே போதும். இந்த கலியுக காலகட்டத்தில் யாரும் யாருக்காகவும் சரியாக உதவி செய்வதற்கும் நேரம் ஒதுக்குவதற்கும் தயாராக இல்லை. அப்படிப்பட்ட இந்த நேரத்தில் உன்னை தேடி வருகிற அந்த நபரிடம் எதிர்மறையாக எந்த வார்த்தையும் பேசிவிடாதே. உனக்கான மங்களகரமான செய்தியோடு உன்னை தேடி ஒருவர் வருவார். அவர் உன்னிடம் நன்றாக இருக்கிறீர்களா என்று கேட்டாலோ, எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டாலோ, நலமாக இருக்கிறேன், என்னை என் கடவுள் நல்லபடியாக வைத்திருக்கிறார் என்று கூறு. நீ கூறும் அந்த ஒத்த வார்த்தையில்தான் உன்னுடைய வாழ்க்கையே மாறப்போகிறது. நீ அப்படி நல்ல வார்த்தைகளை கூறும் பொழுது ததாஸ்து என்று கூறுவதற்காக நான் இங்கே காத்து கொண்டிருக்கின்றேன். அதாவது நீ அப்படி சொல்லும் நேரத்தில் அப்படியே ஆகட்டும் என்று என்னுடைய ஆசீர்வாதம் முழுவதுமாக உன்னிடம் இறக்குவேன். அதற்காக உன்னையே பார்த்து கொண்டிருக்கிறேன். இதன் மூலமாக உன்னுடைய வாழ்க்கை முழுவதுமாக மாறப்போகிறது. நீ எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட மன உளைச்சலோடு கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் சரி, உன்னை எதிர்நோக்கி வருபவர்களிடம் இந்த எதிர்மறையான வார்த்தைகளை பேசாதே. நான் நன்றாக இருக்கிறேன், எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை என்று சொல்லி பழகு. நானே கஷ்டப்படுகிறேன், என்னிடம் எதுவுமே இல்லை என்று அவசொற்களை பேசவே பேசாதே. உனக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் முடிவெடுக்க குழப்பமாக இருந்தால் பாரத்தை என் மீது போட்டுவிட்டு நீயே என்னிடம் நேரடியாக கேள். உனக்கான பதிலையும் உன் குழப்பத்திற்கான தீர்வையும் நிச்சயமாக நானே சொல்கிறேன். நீ மனதிற்குள் எதையும் நினைத்து வருத்தப்படாதே. வரப்போகிற அந்த நபரை நிச்சயமாக உனக்கான நம் மங்கள செய்தியை சொல்வதற்காக வரப்போகிறார். ஆரம்பத்தில் அது உனக்கு புரியவில்லை என்றாலும் கூடிய விரைவில் அது உன் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றப்போவதை நீ சந்தோஷமாக பார்க்க போகிறாய். அதனால் எந்த காரணம் கொண்டும் நீ எல்லோரிடமும் நல்ல வார்த்தைகள் பேசுவதை மட்டும் வழக்கமாக வைத்துக்கொள். ஏனென்றால் அந்த நபர் எப்பொழுது வேண்டுமானாலும் உன்னை நோக்கி வர தயாராக இருக்கிறார். உனக்கான நல்ல விஷயங்களை செய்து ஆசீர்வாதம் செய்வதற்காக நானும் அதை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறேன். இனி உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். நீ நிம்மதியாக காத்திரு. உனக்கு துணையாக நானே இருந்து உனக்கான எல்லா உதவிகளையும் செய்து கொடுத்து உனது ஆசையும் விருப்பத்தையும் நிறைவேற்றப் போகிறேன். சந்தோஷமாக தயாராக காத்திரு. நிச்சயமாக உன்னை தேடி நானே வந்து தீருவேன். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்.